Hi friends, வாங்க இன்னைக்கு பரோட்டா ரெடிமேட் பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த சின்ன பையன் பரோட்டா கடையில தான் வாங்கணுமா, இப்பெல்லாம் ரெடிமேட் பரோட்டா விற்கிது, வாங்கி செய்யுமா செய்யுமான்னு ஒரே தொல்லை பண்ணி விட்டுட்டான். அதனால ரெடிமேட் பரோட்டா வாங்கி வந்திருக்கோம். எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடலாம். எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு இது வாங்கிட்டு வந்தோம். எத்தனை இருக்கு? 1 2 3 4 5. எங்க வீட்டுல 5 பேர் இருக்கிறோம். கரெக்டா ஆளுக்கு ஒண்ணு வருது. எப்படி அவங்க சொல்லி வச்ச மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். வாங்க செய்யலாம். பாருங்க, ஆவலா காத்துட்டு இருக்கிறான், பரோட்டா எப்ப போடுவீங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடாய் வச்சு தோசைக்கல் வச்சு நல்லா சூடு ஏறிட்டோங்க. சூடு ஏறிட்டு தான் போடுங்க. சூடு ஏறாதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வேவா மாதிரி இருக்கும் ஒரு மாதிரி. அதனால சூடு ஏறட்டும். சூடு ஏறினதும் பரோட்டாவை போட்டு எண்ணெய் கொஞ்சம் நிறைய விடணும். பரோட்டாவுக்கு எப்பயுமே நிறைய தேவைப்படும். பரோட்டாவுக்கு கொஞ்சம் எண்ணெயிலே அப்படியே மிதக்க விடுங்க. அப்படியே பொரிஞ்சு வரும் பாருங்க சூப்பரா. நம்ம தான் தேய்ச்சா கூட இந்த மாதிரி வர மாட்டேங்குதுல்ல. அப்படியே ஏடேடா ஏடேடா அப்படியே அழகாக தேய்ச்சி வச்சிருக்காங்க. நம்மளும் செய்யலாம். இருந்தாலும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கலாம். பசங்களும் விரும்பி கடையில் வாங்கிட்டு வந்ததுன்னு சாப்பிடுவாங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், கொஞ்சம் வேலையாக இருக்கிறோம் அப்படின்ற போது ரெடிமேட் பரோட்டா வாங்கிட்டு வந்துடலாம் இல்லையா? அப்போ யூஸ் ஆகும் இது போல். நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக வாங்கிட்டு வந்தோம். எப்படி வருது அப்படின்னு இனிமேல் தான் பார்க்கணும். நல்லா வருது. ஆனால் நல்லா ரோஸ்ட் ஆகி வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா 2-3 ஸ்பூன் விடுங்க. எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். சூடு வந்து ஃபாஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு சுட்டு எடுங்க. திருப்பி திருப்பி அவங்களே ஒரு கொஞ்சம் சூட் பண்ணி தான் தந்திருக்காங்க பரோட்டாவை. பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இது போல் வந்தவுடனே நம்ம எடுத்துடலாம். மறுபடியும் அடுத்த பரோட்டா போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுதுங்க. வாங்கிட்டு வந்தோம்னா டக்குன்னு நம்ம சுட்டு எடுத்துடலாம். சுட சுட நம்ம வீட்டிலையே குருமா வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி உடனே சாப்பிட்டுடலாம்.
நான் மட்டன் குழம்பு வச்சுருந்தேன், பரோட்டா மட்டன் குழம்பு பாருங்கள். இப்போ எல்லா பரோட்டாவும் நான் சுட்டுட்டேன். இப்போ வந்து அதை அடிச்சிக்கலாம். நான் கீழே வச்சு அடித்தாதான் வாட்டை வரும், கீழே வச்சா நல்லா இருக்காதேன்னு சொல்லிட்டு தட்டில் வச்சுருக்கேன். எல்லாமே சுட்டு இது போல் நல்லா ரோஸ்ட் ஆனதும் மாற்றி எடுத்துக்கோங்க. சைடில் அப்படியே தட்டினீங்கன்னா போதும். கொஞ்சம் ஆனால் சூடாக தட்டினீங்கன்னா தான் அது அழகாக வரும் நல்லா. அப்படியே உதிரி உதிரியாக வருது பாருங்க நல்லா. பார்த்தீங்களா, கடையில் இருக்கிற மாதிரியே வருது. சூப்பராக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடிமேட் பரோட்டாவும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டிக்கு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்பப்போ வாங்கி செய்யலாம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா சூப்பராக வந்தது. எப்படி உங்களுக்கு வாங்கி ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் மட்டன் குழம்போட சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய் பாய். எங்கள் பையனுக்கு ஆளுக்கு ஒரு பரோட்டா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நாங்கள் 5 பேர் இருக்கிறோம். அவனுக்கு ஒரு பரோட்டா அதை பிச்சு போட்டுட்டு அவனுக்கு மட்டன் கிரேவி வச்சு கொடுக்குறேன். பாருங்க, அப்படியே அழகழகாக வந்துருச்சு பாருங்க. சூப்பராக இதழ் இதெல்லாம் வந்துருச்சு அருமையாக. அவன் சாப்பிட்றான். அவன் எப்போ ரெடி பண்ணி தருவீங்க, சுட்டு தருவீங்க, சாப்பிட்லானே உட்காந்துருந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் பரோட்டா. ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.